மாடே எங்கும் சேராம இருக்கு. மொத்தமே 11 தான் கிடக்கு.
இது என்ன காளைண்ணா? என்ன காங்கேயம் காளை.
இது காளை காங்கேயம் காளை. ஆமாம், இது கண்ணுக்குட்டி சைஸாக இன்னும் வளர்த்தாலும் ஒரு வருஷம் வளரும் இந்த காளை.
இது புலி காளையாண்ணா? அப்படியா? பல்லு வச்சுருந்தா 4 பல்லு.
4 பல்லு தான் போட்டிருக்கு. ஆமாம்,
சரி சரி. இது எதுக்கு வாங்கிட்டு போவாங்கண்ணா?
வளர்க்க முடியாமல் சம்சாரி வந்து விற்காங்க. வீட்டில் வளர்க்க முடியலன்னு கஷ்டத்தில்.
அப்படியா?
ஆமாம், இது ஊர் வந்து புண்ணியாபுரத்துலேருந்து வந்திருக்கு.
எங்கேருந்து கொண்டு வந்தேண்ணா? ஆ
தென்காசி மாவட்டம் கடையில் தாலுகா புண்ணியாபுரத்துலேருந்து இந்த மாடு வந்திருக்கு.
ஆ, வளர்க்க முடியாமல்.
ஆமாம், வளர்க்க முடியாமல் விற்றுட்டாங்க.
ஓ, அதை நிறைய நல்லா சாப்பிடும் அப்படி தானே?
ஆமாம், நிறையா சாப்பிடும்.
ஆ, அதனால செலவு பண்ண முடியல.
செலவு பண்ண முடியலன்னு விற்றுட்டாங்க.
இப்போ இது எவ்வளோக்கு முடிஞ்சிருக்கு?
1 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்கு.
1 லட்சம் ரூபா.
ஆமாம்.
சரி சரி சரி.
ஆ
இதுக்கு ஜோடி சேர்க்கனாலே கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படி தானே?
ஆமாம், கொஞ்சம் கஷ்டம்தான் வீட்டில். ஆமாம், பிள்ளை மாதிரி வரும் மாடு வந்து கைக்கு பிடிச்சா. அதெல்லாம் வந்து மேய்க்க முடியாது.
ஆனால் நல்ல குணமாக இருக்குல்லண்ணா.
குணம் நல்ல குணமாக உள்ள காளை.
ஆ, சரி சரி. இப்போ கேரளாவுக்கு போகுதாண்ணா?
நீ எதுக்குன்னு தெரியல, விற்றுருக்காங்க. அது எங்கே போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது.
தெரியாது. நமக்கு தேவையும் இல்லை.
வித்தாச்சு சந்தையில். நமக்கு அது தேவையில்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க வளர்த்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி.
ஆனால் நல்ல காளை.
நல்ல காளை.
இன்னைக்கு வந்ததில் ஆ, அன்னைக்கு வந்தாலே நல்ல ஆ, நல்ல காளை.
பேர் சொல்லும் வாங்கின ஆளுக்கு. ஆ, சந்தையிலே இதான் டாப் காளை. ஆமாம்,
சரி சரி. இல்லை, அது அமைப்பே நல்லா இருக்குல்ல அண்ணா.
இந்த இருக்க மாட்டிலே இதான் இருக்கிறதுலே பெரிய மாடு.
ஆமாம். ஆ, வாங்குறவங்களுக்கு லாபமா கிடைக்கும்ண்ணா.
லாபம் கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி.
இன்னைக்கு கொஞ்சம் விலை சௌரியம், அதனால கொடுத்துட்டாங்க.
ஆ சரி.
சந்தையில் மாடு நிறையா இல்லைன்னா மாடு வேற மாதிரி விற்கும்.
ஆ சரி. ஆ சரி சரி சரிண்ணா. 94,000 ரூபா.
92.
எவ்வளோண்ணா?
94,000 ரூபா.
ஆமாம்
94,000 ரூபா. எங்கண்ணா கேரளாக்கா போகுது?
இல்லை, இப்போ வழக்காக்கி தான் வாங்கியிருக்காங்க.
வழக்கு தான் வாங்கியிருக்காங்க. சரி சரி. வழக்கை தான் கொடுப்பாங்க அப்படி சொன்னா. அதுக்கு ஜோடி கிடைக்க கஷ்டம் தானே?
இது சோடி கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ஆ சரி சரி.
இவங்க ஒரு அழகுக்கு வழக்குக்கு தான் வாங்கியிருக்காங்க.
ஆமாம்,
அழகுக்கு. ஆனால் வீட்டுக்கு முன்னாடி கட்டினாலே அம்சமாக இருக்கும்ண்ணா.
குணம் தங்கமான குணம்.
ஆ சரி.
அழகுக்கு வழக்குக்காக.
ஆ.